வாங்க, 10, 10:30 ஆச்சு. எத்தனை மணிக்கு வேலைக்கு வரீங்க? 10:30க்கு வர வேண்டியது, வந்தவொடனே ஒரு முறை கலவையை போட வேண்டியது. கலவையை போட்டவொடனே சாயா வேற, இதுல ரெண்டு போண்டா வேற உங்களுக்கு. இதுல வேற 1.5 மணி ஆக விடுறது இல்ல, உடனே கரண்டியை போட்டு கீழே இறங்கிடுறது. இதுல 1.5 மணி, 1 மணி நேரம் சாப்பாடு டைமுக்கு 1.5 மணி நேரம் ஆக்குறீங்க. ஏயா, உன்னை சித்தாள் தானே கூட்டு வந்து, சின்ன பையல போய் கூட்டு வந்திருக்க.
சின்ன பையலா? ஒடிசால இருந்து இறக்கிருக்குங்க. ஒரே நேரத்தில் அஞ்சு சட்டி தூக்கி வந்துருமா அவன்?
ஏது வெறுஞ்சட்டியவா? சரி, அது உன் பாடு, ஏதோ ஒன்று. சாயங்காலம் 5:30 மணி ஆனவொடனே வேகமா சட்டியை கீழே போட்டு கழுவி போட்டு நீங்கள் போல வீட்டுக்கு போயிடுறீங்க. 1500 ரூவா சம்பளத்தை வாங்கிட்டு இதெல்லாம் உங்களுக்கு லெவிக்குமாய்யா?
1500 சம்பளம் தான் உனக்கு பெருசாக தெரியுது. மழையும் பக்கம் வெயில் பக்கம் வேலை பார்க்குறமே, அது ஒன்று தெரியுமா? 5 மாடி கட்டத்தில் ஆளே நிற்க, அங்கே ரெண்டு பார்த்தா தெரியவே மாட்டாப்புல. அந்த தூரத்துல நின்று நாங்கள் பூசுவோம். ஒரு நூல் தவறி கீழே விழுந்தா உயிர் போயிடும். உன் 1500 ரூபா கொடுத்தா சரியாக போயிருமா? சிவத்து ஓரமாக லைன் கம்பி போகும். அந்த கம்பிக்கு நின்று கட்டவே முடியாது. அதுக்குள்ள தான் கட்டணும்னு சொல்லுவீங்க. அங்கே நின்று கட்டுவோம். அதில் சாக்கடிச்சு கீழே விழுந்தா உன் 1500 கொடுத்தா சரியாக போயிருமா?
1500 ரூபா சம்பளம் வாங்குறதா பெருசாக தெரியுது. கொத்தனாரோட கஷ்டம் கொஞ்சமா தெரியுதா உங்களுக்கு?